வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையலில் இஞ்சி டீ. அதுக்கு தேவையான பொருள்கள்: இஞ்சி, ஏலக்காய், பால், டீ தூள், கருப்பு டீ. இப்போ இஞ்சி டீ போட போகலாமா? இப்போ இஞ்சி பட்டையை சீவிட்டேன். சீவிட்டு ஒரு கட்டை வரலை தண்டி போட்டால் போதும், அவ்வளோதான். அதில் ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் அதோடு சேர்த்து இடிச்சுக்கிட்டு வரேன். நல்லா இடிச்சிட்டேன். இப்போ அதை இந்த பார்த்திங்களா, அந்த மாதிரி இடித்தா போதும், எடுத்துடுறேன். போகலாமா? இப்போ சட்டி அடுப்பில் வச்சு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். அதிலையே டீ தூள் ஒரு ஸ்பூனு டீ தூள் போடுறேன். இது வந்து ஏலக்காவும் இஞ்சியும் தட்டி போட்டுற வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுறேன். நல்லா கொதிக்கட்டும். சரிங்களா? நல்லா கொதிக்குது. ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிறோம் அப்படியே. டீக்காசம் பார்த்தீங்களா, நல்லா வேகணும். வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ டிக்காசம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து ஒரு கிளாஸு பால் நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதை வடிகட்டி ஊற்ற போகிறேன். இதை வடிகட்டிட்டு வந்துடுறேன். ஏற்கனவே பாய்ச்ச காய்ச்சின பால் தான். இதில் டிக்காசத்தை ஊற்றுறேன். டிக்காசத்தை ஊற்றி கருப்பு டீ, இங்கே சர்க்கரை வேணால் சர்க்கரை போட்டுங்க. இது வந்து கருப்பு டீ, கருப்பு டீ போடுறேன். தூளாக நெருக்கி வச்சு இந்த கருப்பு டீ அதில் போடுறேன். இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி ஆற்றி கிளாஸில் ஆற்ற போகிறேன். இப்போ ஆற்றி பார்க்குறேன். பார்த்தீங்களா, நல்லா கொல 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 கொலன்னு திக்காக இருக்குது. ம் நான் இந்த இஞ்சி டீயை சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னுட்டு. ஆஹா, கருப்பு டீ போட்டிருக்கோம்ல, கருப்பு டீ போட்டாலே அது ஒரு சுவையாக இருக்கும். அதனால் ஏலக்காய் அதை விட சுவை. இந்த ஏலக்காய் இஞ்சி போட்டுறதுனால எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குடிக்க குடிக்க ஒரு நாளைக்கு பத்து கிளாஸு கூட குடிக்கலாம். இந்த டீ இஞ்சி டீ குடிக்கிறதுனால என்ன லா நமக்கு நன்மைன்னா பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. அதே போல் வெளியே ரொம்ப தூரம் வண்டியில் போகிறவங்களுக்கு ஒரு டயர்டு தெரியாது, நல்லா ஈஸியாக அவங்க போவாங்க. பித்த டீ டெய்லி டெய்லி காலையில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தது இஞ்சி டீ எப்படின்னு உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து ஒரு நாட்டு சமையலோட ஒரு கிராமத்து சமையலோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இதில் நல்ல கருப்பு டீ, ஏலக்காய், இஞ்சியெல்லாம் போட்டிருக்கோம்ல, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.